Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400, உடனே நீக்கவேண்டும்.
முழுதுடன் முன்னே வகுத்தவன் என்று தொழுது இருந்த கண்ணே ஒழியுமோ அல்லல்? இழுகினான் ஆகாப்பது இல்லையே முன்னம் எழுதினான் ஓலை பழுது.
பொருள். முழு உலகத்தையும் முன்னே உண்டாக்கியவன், நமக்காக அல்லலையும் படைத்தான் என்று நினைத்து, இது அவனாலேயே நீங்கும் என்று நினைத்து அவனையே தொழுது கொண்டு, முயற்சியின்றி இருப்பின் துன்பம் நீங்குமோ? முதலில் ஓலையை பழுது பட எழுதியவன், தாம் குற்றம் செய்தவனாக அறிந்த பின் செய்த குற்றத்தை பாதுகாப்பதில்லை, உடனே நீக்குவான்.
பழமொழி. முன்னம் எழுதினான் ஓலை பழுது.
கருத்து. துன்பம் தெய்வத்தால் வந்ததாயினும், அதனை நீக்க முயற்சி செய்ய வேண்டும்.
Meaning in brief, even if suffering comes from God, we should try to remove it.